SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கைக்கறவை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னடா கண்ணு பால் குடிச்சிருக்கு, இவன் கை கறவை மாடுன்றானே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த வீடியோவில் இந்த மாட்டுக்கான டீட்டெயிலை முழுவதுமாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து கைக்கறவை மாடுங்க. இந்த மாடு ஒரு இளங்கறவை மாடு தான். கண்ணு இனி இன்றோடு 12 நாட்கள் ஆகுது. மாடு வந்து அழகான காலக்கன்றுன்னு இருக்குங்க. ஆனால் கண்ணு வந்து ஒரு காய்ச்சல் வந்து இறந்துடுச்சு அப்படின்னு தெரிவிக்கிறாரு. ஸோ கண்ணு இறந்து ஒரு வாரம் ஆகுது. அதாவது கண்ணு இனி 5 நாட்கள்லேயே வந்து கண்ணு இறந்துடுச்சு. தற்போதைய சூழலில் கைக்கறவை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போதைக்கு இந்த மாட்டுக்கான கறவை திறன் ஒரு நாளைக்கு 11 லிட்டர் வரைக்கும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 11 லிட்டர் கறவையை நீங்கள் கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நீங்கள் கை கறவை மாடு இருக்கிறதா ஆர்வம் இருக்குது அப்படின்னா இந்த மாட்டை எடுத்துக்கலாங்க. ஸோ இளங்கறவை மாடு தான், நெட்டி ஈத்து கறக்கூடிய மாடாக இருக்கும். மடியமை பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குங்க. நீங்கள் இந்த 11 லிட்டர் கறவை திறனை கறந்து பார்த்து அதுக்கப்புறம் மாட்டை விலை பேசி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. 6 பல்லுக்கு 2ஆம் ஈத்துக்கு கன்றுன்ற மாடுங்க. ஒரு இளம் பொருள் தான். ஸோ இந்த ஈத்துக்கு வந்து பால் கறந்துக்கிட்டால் கூட அடுத்த ஈத்துக்கு நல்ல ஒரு கண்ணாக ஈனுச்சுன்னா நம்ம சரியான முறையில் பக்குவப்படுத்தி மாட்டை வளர்த்திக்கலாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது அப்படின்றாங்க. கைக்கறவை மாடு வாங்க ஆர்வம் இருக்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக இவரை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 49,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் சதீஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.